Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்ல சொல்கிறார். அது மட்டுமல்ல, அவர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா நம்ம போகலாம். ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல இருபதாவது வசனம். அன்றியும் உன் சத்துரு பசியா இருந்தால் அவனுக்கு போஜனம் கொடு, அவன் தாகமா இருந்தால் அவனுக்கு பானம் கொடு. நீ இப்படி செய்வதனால் அக்கினி தழலை அவன் தலையின் மேல் குவிப்பாய். ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, ஆஹ் அடுத்த வார்த்தை அந்த வசனத்திலே நீங்க பாத்தீங்கன்னா, நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. எவ்வளவு அழகான ஒரு வார்த்தை பாருங்க. உங்க சத்துரு கஷ்டப்படும் போது, அவன் பசியா இருக்கும்போது அவனுக்கு சாப்பாடை கொடுன்னு சொல்றாரு, போஜனம் கொடு. கண்ணெதிர்க்க உங்களை கீழே தள்ளினவன் கஷ்டப்படும் போது ஆண்டவர் சொல்றாரு, அவனுக்கு போஜனத்தை கொடு. அது மட்டும் இல்ல, அவன் தாகமா இருந்தா அவனுக்கு தண்ணீரை கொடு. ஒண்ணுமே இல்லாம இருக்கான்னா உதவிகள் செய்யுங்க, தீமைக்கு பதில் நன்மையை செய்யுங்க. போனா போது விடுங்க, கர்த்தர் பார்த்துப்பார், கர்த்தர் பார்த்துப்பார். இந்த வசனம் சொல்கிறது, நீங்க நன்மை செஞ்சீங்கன்னா தான் கர்த்தர் கிரியை செய்ய முடியும், அக்கினி தழல அவன் தலையில போட முடியுமா? நீங்களே முந்திக்கிட்டு போய் சண்டை போட்டீங்கன்னா அங்க கர்த்தர் வேலை செய்யறதுக்கு அங்க இடமே கொடுக்கல. சோ கர்த்தர் அதை தலையிடவே மாட்டார். இதே நீங்க உங்களுக்கு தீமை செய்கிறவர்களுக்கு நீங்க நன்மை செய்யும்போது கர்த்தர் காரியங்களை கையில எடுத்து அவர் காரியங்களை அவர் பார்த்துக் கொள்வார். உங்களுக்கு தீ உங்களோட உங்களுக்கு விரோதமா இருக்கிற தீமையை நன்மையினால் வெல்லக்கூடிய சக்தியை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். சோ இன்னைக்கு நம்மளுடைய தீயவர்களுக்கு நல்லா வேணும், அழட்டும், கஷ்டப்படட்டும், நாசமா போகட்டும், என்ன பண்ற நானும் பார்க்கத்தானே போறேன், உன் நிலைமை என்னன்னு தெரியும் டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசுறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்றது, உங்களுக்கு உங்களுடைய உங்களுக்கு தப்பு செஞ்சவங்களுக்கு, உங்களுக்கு தீமை செய்தவர்களுக்கு போஜனம் கொடுங்க, தண்ணீரை கொடுங்க, அவங்களுக்கு வேண்டிய நன்மையை செய்யுங்க. கர்த்தர் கிரியை செய்கிறதுக்கு விட்டு கொடுங்க, கர்த்தரே காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஜெபம் பண்ணலாமா? அவங்களுக்கு முன்பாக உங்க தலையை உயர்த்துவார். இதுதான் ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். ஜெபம் பண்ணலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, எங்களுக்கு தீமை செய்தவர்களுக்கு நாங்கள் நன்மை செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்க. நன்மை செய்கிற மனப்பக்குவத்தை நீர் எங்களுக்கு தாங்க. ஆவியானவரே, தீமையை மறக்கிறதுக்கு மன்னிக்கிறதுக்கு நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே, நாங்கள் நன்மை செய்கிறவர்களாய் நீர் எங்களை அழைத்திருக்கீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் எங்களுக்கு முன்பாக தீமை செய்கிறவர்களுக்கு ஆண்டவரே நாங்கள் நன்மை செய்யும் போது அவர்கள் கண்களுக்கு முன்பாக எங்க தலையை நீங்க உயர்த்த போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. அவர்களுக்கு முன்பாக எங்களை வாழ்ந்திருக்க செய்ய போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. நீரே எங்களுடைய சூழ்நிலையை கரத்துல எடுத்துக்கொள்ளுங்க. உங்க திட்டம் உங்க தீர்மானம் எங்க வாழ்க்கையில் நிறைவேறட்டும் ஆண்டவரே. அப்பா, எங்களை சுற்றிலும் இருக்கிறவர்களை ஆசீர்வதிங்க. முன் வீட்டுக்கார், பின் வீட்டுக்கார், பக்கத்துல இருக்கவங்க எல்லாரையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ரட்சிக்கப்படட்டும், உங்க நாமத்தை அறிந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. எப்படியாவது நீர் நல்லவர், நீர் வல்லவர் என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ள அறிந்து கொள்ள நீங்க உதவி செய்யுங்கப்பா. நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க, காத்துக்கொள்ளும் வழி நடத்தும் மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.